ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெஸ்க்யூ கால் ஒன்று வந்திருந்தது. வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய பாம்பு புகுந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்தாங்க. நல்லா மழை பெஞ்சு பெஞ்சிட்டு இருந்தது. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா அவங்க வீட்டுக்கு உள்ள பீரோக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு பதுங்கி இருந்தது. இது என்ன பாம்புன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி விரியன் பாம்பு. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா Russell viper. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஹைலி Venomous Snakes. இது அவங்க வீட்டுக்குள்ளே இந்த பாம்பு எப்படி வந்ததுன்னு கேட்டால் அவங்க குழந்தைங்கள்லாம் அந்த ஹாலில் உட்காந்து விளையாடி இருந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்திருக்கு. உடனே பார்த்துட்டு பயந்துட்டு வெளியே வந்துட்டு நம்மளை கால் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பாம்பை ரெஸ்க்யூ பண்ண சொல்லியும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஆனால் முக்கியமாக இந்த கண்ணாடி விரியன் பாம்புங்களை பிடிக்க சொல்ல மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து ரெஸ்க்யூ பண்ணணும். என்னென்னா இந்த பாம்புங்கள்லாம் பிடிக்க சொல்ல ஒன்றரை அடி ரெண்டு அடியும் பார்த்தீங்கன்னா எகிரி கடிக்கும். அதனால தான் முடிஞ்ச வரையும் இந்த பாம்புங்களை பிடிக்க சொல்ல நம்ம கைப்படாமல் டச் பண்ணாமல் அந்த பாம்புங்களை சேஃபாக ரெஸ்க்யூ பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பாம்பை சேஃபாக ரெஸ்க்யூ பண்ணி எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் தவறுதலாக இந்த பாம்பை பார்த்து அந்த பாம்போட உருவத்தை அந்த சைஸையும் பார்த்துட்டு மலை பாம்பு மலை பாம்பு கூட்டி நினச்சிக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களாம் வந்து இது மலை பாம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள் வீட்டுக்குள்ள பாம்பு ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை பிடிக்கும் அடிக்கும் ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் நியர்பை இருக்க ஃபாரஸ்ட் மட்டும் கால் பண்ணுங்கள். அங்கே இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க பாம்பை பிடிச்சி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வில்லேஜ் சைடில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சின்ன சின்ன கேப்பு ஹோல்ஸ் இருந்தால் இரவு நேரங்களில் அதை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாம்புங்க நம்ம வீட்டுக்குள்ளே வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் இருக்கும் சொல்லியே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்திருக்கு. நல்ல வேளை அவங்க பார்த்ததால எதுவும் ஆகலை.